அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நான் மௌமிதா. ஒன்றாம் வகுப்பில் இருந்து வருகிறேன். பூச்சிகளை பற்றி பாட வந்துள்ளேன். அதற்கு முன் பூச்சிகள் என்றால் எனக்கு மிகவும் பயம். ஆனால் இது கற்க வேண்டியது நிறைய இருக்கிறது. பட்டாம்பூச்சியை பார்த்தால் எனக்கு மிகவும் பிடிக்கும். உதாரணமாக தேன் கிடைக்க தேனீக்களில் கூட்டு முயற்சி தான் காரணம். அதற்கு பட்டாம்பூச்சியை பார்த்தால் எனக்கு மிகவும் பிடிக்கும். பட்டாம்பூச்சி சிறகு பார்க்க பார்க்க அழகு, எட்டி எட்டி பாரு என்ன என்ன அழகு. பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி வண்ண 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 பட்டாம்பூச்சி, தேன் கொடுக்கும் தேனியை பார், நோயை பறக்கும் ஈக்களை பார், சுறுசுறுப்பான எறும்பையும் பார், வலை பின்னும் சிலந்தியை பார், இரவில் மின்னும் மின்மினி பூச்சியை பார், மழைக்கு ஏங்கும் தும்பியை பார். நாமும் இவைகளில் போல் மகிழ்ந்து சுற்றி திரிவோம். இந்த பாடலின் மூலம் ஈக்களிலிருந்து தீமை செய்யக்கூடாது என்றும் பட்டாம்பூச்சி இனிமையும் தேன்களின் ஒற்றுமையும் கற்றுக்கொண்டேன். நன்றி.